ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபுத்தொடர் தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து மரபுத்தொடர் வந்து கேட்டிருந்தாங்கல்ல, அது வந்து இந்த பிடிஎஃப்லேருந்து தான் கேட்டிருந்தாங்க. என்னென்னு பார்க்கலாம். அகட விகடம், இது ஃபஸ்ட்டு இருக்கிறதே வந்து நம்ம குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. அகட விகடம் அப்படின்னா வந்து தந்திரம் தட்டு மாற்று, அதாவது தந்திரமாக செயல்படுறவங்கள தான் சொல்லுவாங்க அகட விகடம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன அப்படின்னா அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல் அப்படின்னா நம்ம சொல்லுவோம்ல, அகலக்கால் வச்சுட்டேன் தெரியாமல், இந்த வேலையை வந்து அவங்களால செய்ய முடியும்னு தெரியாமல் பண்ணிட்டேன், செய்ய முடியுமான்னு தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அகலக்கால் வைத்தல், அளவு கடந்து போதல். அடுத்து அக்கறைக்கு அக்கறை பச்சை, அக்கறை அதாவது அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, அதுதான் பொய் தோற்றம். இந்த கரையிலேருந்து அந்த கரையை பார்க்கும்போது பச்சையாக தெரியும், ஆனால் கிட்ட போய் பார்க்கும்போது ப பச்சையாக இருக்காது, அதுதான் பொய் தோற்றம். அடுத்து அக்கு தொக்கு அப்படின்னா வந்து ஒட்டுப்பற்று தொடர்பு. இது வந்து அக்கு தொக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒட்டு பற்று தொடர்பு, அதாவது தொடர்பு தொடர்புல இருக்கிறது அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அடங்கா பிடாரி அப்படின்னா எவருக்கும் அடங்காதவர், தெரியும் நம்மளுக்கு தெரியும், அடங்கா பிடாரியாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அடரடி படரடி அப்படின்னா வந்துட்டு பெருங்குழப்பம், இதுவும் நம்ம குரூப் ஃபோரில் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அடரடி படரடி பெருங்குழப்பம். அடுத்து அடாதுடி அப்படின்னா தீங்கு தீச்செயல் அப்படின்னு சொல்லலாம், அதுதான் தீம்பு தீச்செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடா துடி அப்படின்னா வந்துட்டு தீம்பு தீச்செயல். அடுத்து அடா பிடி அப்படின்னா வந்துட்டு கொடுஞ்செயல், அடா பிடி அப்படின்னா கொடுஞ்செயல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, துடினா வந்துட்டு தீய செயல், அடாப்பிடி அப்படின்னா கொடுஞ்செயல். அடுத்து அடிக்கொரு கால், அடிக்கடி, இவன் வந்து அடிக்கொரு கால் வரான்ப்பா, அடிக்கடி வரான், அடிக்கொரு கால் வந்துட்டு போகிறான், பார்த்துட்டு போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அடிக்கொரு கால் அப்படின்னா அடிக்கடி வந்தது. அடுத்து அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் கொ கொடுஞ்செய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அடித்தடி, அடித்தடி அப்படி அடித்தடி அடிப்பிடி அப்படின்னா வந்துட்டு சண்டை, அதான் சொல்லுவாங்க வாங்க அடிதடி நடக்குப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் சண்டை. அடிப்பிடினாலும் சண்டை. அடித்தண்டம் அ பிடித்தண்டம் அப்படின்னா முழுமையாக வசப்பட்ட பொருள், முழுமையாக வசப்பட்ட பொருள் தான் அடித்தண்டம் பிடித்தண்டம் அப்படின்னா முழுமையாக வசப்பட்ட, முழுமையாக மாட்டிக்கிச்சு, முழுமையாக அது அதில் இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் முழுமையாக வசப்பட்ட பொருள். அடுத்து அடி அடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக, அடுக்கடுக்காய் வரிசை வரிசையாக, இதெல்லாம் தெரிஞ்சது தான். அடுக்கடுக்காய்னா வரிசை வரிசை. அடுத்து வந்து அடுக்கு குழையல் அப்படின்னா நிலை அழிதல். அது என்ன அப்படின்னா வந்துட்டு புரியுதா உங்களுக்கு? அடுக்கு குலை குழையல் அப்படின்னா வந்துட்டு நிலை அழிதல். அடுக்காக இருக்குது, அது வந்து குழஞ்சிருச்சு அப்படின்னா அதோட நிலையிலேருந்து அழிஞ்சிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நிலை அழிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அண்டப்புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா அண்ட புழுனியாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சு அண்டப்புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன், ஓகேவா. அடுத்து அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாகுதல். அவன் அமளி துமளி பண்ணிக்கிட்டு இருக்கான் பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? பேச்சு வழக்கில் வந்து கிராமங்கள் எல்லாம் பேசுவாங்க, அமளி பண்ணுறான் அப்படின்னு, சச்சரவு பண்ணுறான், அதாவது தொன் பிரச்சனை பண்ணுறது தான் சச்சரவு உண்டாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அமுது குத்துதல் அப்படின்னா வந்துட்டு உரைமோர் பாலில் ஊற்றுதல்னு சொல்கிறாங்க. அமுது குத்துதல், அமுதுனா வந்து உணவு, அமுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. குத்துதல் அப்படின்னா அதுக்கு பொருள் வந்து கலத்தல் அப்படின்னு பொருள். அப்போ இங்கே உரைமோர் பாலில் ஊற்றுதல்னா பாலை வந்து, அதாவது தை பாலை வந்து தயிராக மாற்றுறதுக்கு அதில் உரை மோர் ஊற்றுவாங்க, அதுதான் இங்கே சொல்கிறாங்க. குத்துதல் அப்படின்னா அதுக்கு பொருள் வந்து கலத்தல், அதான் வந்து பொருள். அடுத்து அரங்கேற்றுதல் அப்படின்னா நம்மளுக்கே தெரியும், புது நூல், நடனம் முதலியவற்றை முதன் முறை அவையில் ஏற்கச் செய்தல் தான் வந்துட்டு அரங்கேற்றுதல். இதான் மணிமேகலை வந்து நடனம் வந்து அரங்கேற்றினா மன்னர் முன்னாடின்னு சொல்லுவாங்க, அதுதான் புது நூல், நடனம் முதலியவற்றை முதன் முறை அவையில் வந்து ஏற்க செய்தல், அதுதான் வந்து அரங்கேற்றுதல். அடுத்து அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றலால் நிகழும் வலி. அரட்டல் புரட்டல் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நோய் முற்றலால், நோய் முற்றுச்சுன்னா ஏற்படும் வலியை தான் வந்து அரட்டல் புரட்டல் அப்படிங்கிற மரபு தொடரால் சொல்கிறாங்க. அடுத்து வந்து அரிப்பறித்தல். அரிப்பறித்தல் அப்படின்னா வந்து கொழித்தெடுத்தல், கொழித்தெடுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அரிப்பறித்தல் அப்படின்னா வந்து கொழித்தெடுத்தல் அப்படிங்கிறாங்க. இது வந்து என்ன மீனிங்னு சொல்கிறாங்க தெரியல. சில இந்த அரிசியில் கொழித்து அந்த அதில் இருக்கிற ம கண் மண் மண் தூசெல்லாம் எடுக்க சொல்லுவாங்கல்ல, கொழிச்சு எடுங்க, அது சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அரிப்பறித்தல் அப்படின்னா கொழித்தெடுத்தல். அடுத்து அரை குலைய தலை குலைய அப்படின்னா மிக்க விரைவாய். என்ன அப்படின்னா வந்துட்டு அரை குலைய தலை குலைய அப்படின்னா மிக்க விரைவாய். அரை குலைய தலை குலைய வா, சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லுவாங்க. மிக்க விரைவா வா, குலைய குலைய அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அரைக்குலைய தலைக்குலைய அப்படின்னா மிக்க விரைவாய். அரைகுறைனா முற்று பெறாமை, நமக்கு தெரியும் அரைகுறையாக அதை பண்ண அந்த வேலையை பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முற்று பெறாமை பண்ணுற வேலையை தான் வந்துட்டு அரைக்குறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அரைப்படிப்பு. அடுத்து நிரம்பா கல்வி. அரைப்படிப்புனா என்ன, நீ முழுமையாக படிக்கல, அரை தான் படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நிரம்பா கல்வி. முழு ஃபுல்லாக முடிக்காத கல்வியை தான் வந்துட்டு அரைப்படிப்பு நிரம்பா கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. அரை மனிதன் அப்படின்னா வந்துட்டு மதிப்பு குறைந்தவன். முழு மனிதனாக இருந்தால் தானே மதிப்பு இருக்கும். அரை மனிதனா வந்து பண்புகளில் குறைஞ்ச அந்த மாதிரி இருக்கிறது வந்து மதிப்பு குறைந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்துக்கு அடுத்து என்னென்னா அலக்கலக்காய். அடுத்து அழகல அழகழகாய்க, அதாவது தனித்தனியாய், அழகு அழகாய், அழகு அழகாய், அதுதான் பிரிச்சா எப்படி வரும். அழ அலக்கலக்காய்னா அழகு அழகாய் ரெண்டு பொருளாக வரும். அழகு அழகுன்னு ரெண்டு தனித்தனியாக பிரிக்க முடியும். அழகழகாகனா அழகு கூட்டல் அழகாகன்னு வரும். இப்போ அழகுங்கிறது ஒரு தனித்தனியாக பிரிக்கிறத தான் வந்து இப்படி சொல்கிறாங்க. தனித்தனியாக பிரிக்கிறது தான் சொல்கிறாங்க. அழகழகாக பிரிப்பா அதை தனித்தனியாக, அழகு தனித்தனியாக, அதுதான் சொல்கிறாங்க. அடுத்து அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அப்படின்னா வந்துட்டு அழைத்து வருத்தல், அழைத்து வருத்துதல், அழைத்து வருத்துதல் கெடுத்தல். அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு அவன் வந்து இவன் அலக்கழிக்கிறான்ப்பா, இங்கே வா அங்கே வான்னு என்னை அலக்கழிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு சைன் பண்ணி தர்றதுக்கு வந்து இங்கேயும் அங்கேயும் என்னை அலக்கழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுதான் அழைத்து வருத்துதல் கெடுத்தல். அலக்கழித்தல் அலைக்கழித்தல், அதுதான் வந்து மீனிங்.
அடுத்து அலைக்குலையாக்குதல் அப்படின்னா நிலைக்குலைய செய்தல். நிலைக்குலைய செய்தல் தான் வந்துட்டு அலைக்குலையாக்குதல் அப்படின்னா தன்னோட நிலையை வந்து நிலைக்குலைய பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் அலைக்குலையாக்குதல் அப்படின்னா வந்துட்டு நிலைக்குலைய செய்தல். அல்லு சில்லுப்படுத்துதல் அப்படின்னா வந்துட்டு சிறிது சிறிதாக கெடுதல். சிறிது சிறிதாக கெடுதல் தான் அல்லு சில்லுப்படுதல். அல்லு சில்லாக்கிட்டான், அல்லு சில்லு சிறிது சிறிதாக கெடுதல். அடுத்து அல்லும் பகலும் அப்படின்னு நமக்கே தெரியும், இரவும் பகலும். அடுத்து அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆரவாரம். அல்லோல கல்லோலமாக இருக்கும், வேகம் வேகமாக ஆரவாரமாக போகிறாங்க அப்படின்னா அல்லோலம் கல்லோலம் ஆரவாரம். அல்லு கல் அப்படின்னா ஆரவாரம். அல்ல க அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. அல்லு கல், கல் அள்ளிட்டு ஆரவாரமாக எங்கேயோ போகிறாங்கப்பா, இல்லை யாரோ அடிக்க அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க. அடுத்து அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். அதுதான் பதற்றம் வந்து அவசர குடிக்க, அவசரத்தில் அது ஒரு பதற்றத்தில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிடுவோம்ல, அதான் அவசர குடுக்கை பண்ணாத, அவசர குடுக்கை அப்படின்னு, அதான் பதற்றக்காரன். அடுத்து அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா வந்துட்டு சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். அவிழ் அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல், அவிழ்த்து. அடுத்து அழித்தழித்து அப்படின்னா வந்துட்டு திரும்ப திரும்ப. அழித்து அழித்து அப்படின்னா திரும்ப திரும்ப, இல்லைன்னா மீண்டும் மீண்டும்னு சொல்கிறாங்க. அழித்து அழித்துனா திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டும். அழி அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. அழுக்கல்லன் அப் தொழுக்கல்லன் அப்படின்னா பாசாங்கு செய்வோன். கல்லன்னா வந்து ஒரு திருடன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அழுக்கல்லன் தொழுக்கல்லன் அப்படிங்கிறப்போ இந்த பாசாங்கு செய்வோன். பாசாங்கு செய்வோன் அப்படின்னா வந்துட்டு அப்படியே நான் ஏமாத்துற மாதிரி செய்வாங்க, அவங்க தான் பாசாங்கு செய்வோன். அடுத்து அழுமூஞ்சி அப்படின்னா பொலிவற்ற முகம் உள்ளவன். அழுமூஞ்சியாக இருக்காம்பா, ஒரு பொலிவே இல்லை முகத்தில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அழுமூஞ்சி அப்படின்னா பொலிவற்ற முகமுள்ளவன் அப்படிங்கிறது மீனிங், பொலிவற்ற முகமுள்ளவன். அடுத்து அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல் முறுமுறுத்தல். அளப்பளத்தல் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல் முறு முறுத்தல். அடுத்து அளப்பறிதல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். உட்கருத்தை அள தந்திரமாய் அறிதல். அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்குது, அளவு அளவு. அது வந்து நான் நம்ம வந்து இன்னொரு வாட்டி ஒரு நாலஞ்சு வாட்டி வந்து திரும்ப திரும்ப இந்த வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நமக்கு ஞாபகம் இருக்கும். அடுத்து அளவு அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதலா. அடுத்து அளவுபடுத்துதல் அப்படின்னா வரையறை செய்தலாம். அளவுபடுத்து அது அளவு அள அந்த அளவுபடுத்துதல் அப்படின்னா இந் வரை வரையறை பண்ணி வை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தளர்ந்த நடை. அல்லாடி தள்ளாடி வராம்பா, தளர்ந்த நடை, அதாவது சோர்வா அப்படின்னு நான் தளர்ந்து நடந்து வர்றது. அள்ளி கொட்டுதல் அப்படின்னா மிக சம்பாதித்தல். அள்ளி கொட்டுதல் அப்படின்னா மிக சம்பாதித்தல், சம்பாதித்தல் வந்து கொட்டுதல். அதே வந்து அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிகச் செருக்குதல்.
மிகச் செருக்குதல் அப்படி, அதாவது மிகச் செருக்குதல் அப்படின்னா வந்துட்டு இப்போ ஒருத்தவன் வந்து வேலையை வந்து மிகச் சிறப்பாக செய்கிறான் அப்படிங்கிறத வந்து இப்படி சொல்லுவாங்க. அள்ளி துள்ளுறான் அந்த வேலையை அப்படிங்கிறது தான் வந்துட்டு இங்கே மிகச் செருக்குதல் அப்படிங்கிறது வரும். அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிக சிறப்பாக செய்கிறத தான் அப்படி சொல்லுவாங்க. அடுத்து அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அவன் அள்ளி இறைக்கிறான் பா காசை அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுத்தல். அள்ளி விடுதல்னா ஏராளமாக கொடுத்தல். அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி கொட்டுதல் அப்படின்னா சம்பாதித்தல். இதை வந்து ஒரு வாட்டி திருப்பி பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. அறக்க பறக்க அப்படின்னா விழுந்து விழுந்து விரைவு. அறக்க பறக்க கிளம்பி போகிறான், விழுந்து விழுந்து கிளம்பி போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அறக்க பறக்க கிளம்பி போகிறான் பாவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் விரைவாக. அடுத்து அறம் பாடுதல். அறம் பாடுதல் அப்படின்னா வந்துட்டு தீச்சொற்பட்டு தீ தீப்பயன் உண்டாக பாடுதல். அதாவது அறம் பாடுதல் அப்படின்னா வந்துட்டு என்ன, அறம்னா என்ன, ஒரு நல்ல இதை பாடுதல் அப்படின்னா வந்து என்னன்னா தீச்சொற்பட்டு தீப்பயன் உண்டாக பாடுதல் தான் வந்து அறம் பாடுதல்னு சொல்கிறாங்க. அரி துயில் அப்படின்னா யோக நித்திரை. துயில்னா என்ன, தூங்குறது. அப்போ அதை வந்து நித்திரைனா என்ன, தூங்குறதுன்னு சொல்லுவோமா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரித்துயில் அப்படின்னா யோக நித்திரை. அரித்துயில்னா யோக நி நித்திரை. அறிமுகம் அப்படின்னா தெரிந்த முகம். அறிமுகம்னா தெரி அதான் அறிமுகம் ஆனவங்க தான் எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்களா, தான் அறிமுகம் தெரிந்த முகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இப்போ ஐம்பது இது பார்த்துருக்கோம். மெத்ததை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுலேருந்து தான் வந்து நமக்கு மரபுத்தொடர் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருந்தாங்க. இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ இப்போலேருந்து நம்ம வந்து இதை பார்க்க பார்க்க தான் வந்துட்டு நமக்கு மண்டையில் ஏறும். நம்ம லாஸ்ட்டில் படிச்சுக்கலாம் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.